يا بني أقم الصلاة وأمر بالمعروف وانه عن المنكر وانه عن المنكر واصبر على ما.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபக்கத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதீ முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா குல்ல முஹதஸத்தின் பித்ஆ குல்ல பித்அத்தின் லாலாலா வ குல்ல லாலாலத்தின் ஃபின்னார். இவ்வுலகிற்கு இறுதி தூதராக அனுப்பப்பட்டிருக்கிற நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றினை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்று பின்பற்றி வாழ்ந்து மறைந்திருக்கிற சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் இங்கே அமர்ந்திருக்கிற நாம் அனைவரின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக துவா செய்து கொண்டவனாகவும் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கும் எனக்கும் உபதேசம் செய்து கொண்டவனாகவும் என்னுடைய இந்த ஜும்மாவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய மாபெரும் அருளால் அவனை வணங்கி வழிபடுகிற ஒரு வாய்ப்பை இறைவன் உங்களுக்கும் எனக்கும் தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நேரத்தில் பொதுவாகவே இஸ்லாமிய மார்க்கம் எல்லா விஷயங்களுக்கும் எல்லா சந்தர்ப்பங்களுக்கும் மனித வாழ்வில் எழுகிற பிரச்சனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் அழகான ஒரு தீர்வை தருகிற மார்க்கம் என்பதை நாம் எல்லோரும் ஈமான் கொண்டிருக்கிறோம், நம்பிக்கொண்டிருக்கிறோம். சமீப காலமாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த டிசம்பர் மாதம் இப்ப சென்னையில வந்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய அந்த மழையால், அந்த புயலை புயலை தொடர்ந்து வருகிற மழையால் இருக்கிற பாதிப்பை நாம் எல்லாம் செய்தித்தாள்களின் வாயிலாக சமூக வலைதளங்களின் வாயிலாக நாம் எல்லாம் அறிந்து வைத்திருக்கிறோம்.
இது ஏதோ இன்றைக்கு நேற்றைக்கு மாத்திரம் நடக்கிற ஒரு விஷயம் அல்ல. இது போன்ற ஏராளமான புயல்கள் தமிழகத்தை தாக்கி இருக்கிறது. தமிழகத்தினுடைய தலைநகராக இருக்கிற சென்னையை தாக்கி இருக்கிறது, இன்னொரு இடங்களிலே தாக்கி இருக்கிறது. அதற்குண்டான நிவாரணங்களையும் இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது. பாருங்க, எதெல்லாம் முஸ்லீமை எதிரியாக பார்ப்பார்களோ, யாரெல்லாம் முஸ்லீமை தீவிரவாதிகளாக, முஸ்லீம்கள் பிற்போக்குத்தனம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்வார்களோ, எல்லா மக்களுக்கும் நாம் தான் உதவி செய்வதில் முதல் இடத்துல இருப்போம். ஏன் செய்யறோம்? நம்மளை தீவிரவாதின்னு சொல்லக்கூடாதுங்கிறக்கா? ஏன் செய்யறோம்? முஸ்லிம்கள் எல்லாம் பிற்போக்குவாதி இல்லைங்கிறதுக்கா? அதுக்கே இல்லை. இஸ்லாமிய மார்க்கம் இந்த மாதிரியான இக்கட்டான சூழ்நிலையில், இப்படி கஷ்டமான ஒரு சந்தர்ப்பத்தில் பிறருக்கு உதவ சொல்கிறது. இது ஒரு வழிகாட்டல். இதுக்காகத்தான் நம்ம செய்யறோம். பிறர் நலன் நாடுறோம். பள்ளிவாசல்கள் எல்லாம் திறந்து வச்சு எல்லாரும் பள்ளிவாசல்ல வாங்க, பள்ளிவாசலை பயன்படுத்திக்கிங்க, பள்ளிவாசலை தங்குங்க, இயல்பு நிலை திரும்புகிற வரை நீங்கள் பள்ளியை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்கிற பொது அறிவிப்பு ஏன் கொடுக்கிறோம்? இஸ்லாம் நமக்கு சொல்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்லாம் இப்படியான ஒரு வழிகாட்டலை நமக்கு காட்டி தருகிறது. அதை செய்யறோம். அதை வரக்கூடிய மக்களுக்கு உணவை தர்றோம், உடை இல்லாமல் இருக்குமானால் உடையை தர்றோம், வேற எதுவெல்லாம் அவர்களுடைய தேவையாக இருக்கிறதோ அதை பள்ளிக்கு வரவழைத்தும் தருகிறோம். சம்பந்தப்பட்ட இடத்துல ஒரு இடத்துல பூரா தண்ணி பூந்துருச்சு, அல்லது புயல் அடிச்சு ஒருத்தருடைய வியாபாரம் போயிருச்சு, ஒருவருடைய வீடு நாசமாயிருச்சுன்னா அதற்கு தேவையான அவருடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையான உதவிகளையும் செய்யறோம். தொழில் நலிவடைஞ்சிருச்சு, அவருடைய கொள்முதல் எல்லாம் போயிருச்சு, சரி சிறிய அளவில் தொழில் செய்வதற்குண்டான ஒரு தொகையை தர்றோம். நல்லா இப்படி நிறைய செய்கிறோம். இதுவெல்லாம் எதுக்கென்றால் இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது, செய்கிறோம். ஆனால் இது போன்ற அழிவுகள், இது போன்ற பேரழிவுகள் மூலமாக இஸ்லாம் நமக்கு சொல்கிற ஒரு பாடம் என்னவென்றால், அது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனினுடைய பதினேழாவது அத்தியாயத்தினுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்துல சொல்கிற பொழுது, ஒமா நுர்சிலு பில் ஆயாத்தி இல்லா தஹ்வீஃபா, இது மாதிரியான அழிவுகளை, இது மாதிரியான பேரழிவுகளை உங்களுக்கு நாம் தருவது என்பது நீங்கள் இறைவனை பயக்க வேண்டும், திருந்தி நடக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இது மாதிரியான அழிவுகளை நாம் தருகிறோம் என்று அல்லாஹ் ஒரு இடத்துல குர்ஆன்ல பதிவு செய்கிறான். இன்னொரு இடத்துல இறைவன் பதிவு செய்கிற பொழுது சூரத்து சஜ்தா முப்பத்தி இரண்டாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி ஓராவது வசனத்துல சொல்கிற பொழுது, வலனுதீகன்னஹும் மினல் அதாபில் அதுனா, உங்களுக்கு நாம் சிறிய வேதனைகளை சுவைக்க செய்கிறோம். தூணல் அதாபில் அக்பர், மறுமையில வரக்கூடிய பெரிய வேதனைகளுக்கு முன்னால் உலகத்துல இது மாதிரியான சின்ன சின்ன வேதனைகளை கொண்டு, தண்டனைகளை கொண்டு உங்களை நாம் சுவைக்க சுவைக்க செய்கிறோம். எதற்காக? அல்லக்கும் எர்ஜிஊன், நீங்கள் மீண்டு இறைவனின் பால் வர வேண்டும் என்பதற்காகத்தான். இது ஒரு இடத்துல அல்லாஹ் பதிவு செய்யறான். இன்னொரு இடத்துல நீங்கள் திருமறை குர்ஆனை எடுத்து பார்த்தீர்கள் என்றால், அவலா யரவுன அன்னஹும் யுஃப்தனூன ஃபீ குல்லி ஆமின் மர்ரத்தனவ் மர்ரத்தைன், ஆண்டிற்கு ஒரு முறையோ இரண்டு முறையோ நீங்கள் சோதிக்கப்படுவதை உணரவில்லையா? சும்மலா யத்தூபுன் வலஹும் யத்ததக்கரூன், நீங்கள் தௌபா செய்வதும் இல்லை, அதிலிருந்து திருந்துவதும் இல்லை என்று இறைவன் இன்னொரு இடத்துல சொல்றான். இப்படியே இது மாதிரியான வசனங்களை மாத்திரம் நாம் சொல்ல வேண்டும் என்றால் இந்த ஒரு ஜும்மா போதாது. அவ்வளவு வசனங்கள், அவ்வளவு அறிவுரைகளை, அவ்வளவு உபதேசங்களை இறைவன் நமக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாய மக்களுடைய வாழ்விலே இருந்து நமக்கு எடுத்து காட்டுகிறான். இன்னொரு இடத்துல பாருங்க, அல்லாஹ் சொல்கிற பொழுது ஐம்பத்தி நாலாவது அத்தியாயத்தினுடைய ஐம்பத்தி ஓராவது வசனத்துல, வலக்கது அஹ்லக்னா அஷ்யாஅக்கும் ஃபஹல் மின் முதக்கிர், உங்களுக்கு முன்னால் எத்தனையோ பேரை நாம் அழித்திருக்கிறோம், நீங்கள் இன்னும் படிப்பினை பெறவில்லையான்னு கேட்கிறான். இன்னும் நிறைய இடங்களிலே பார்க்கிற பொழுது இந்த மாதிரியான நிறைய வசனங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. நம்ம என்ன நினைக்கிறோம், கடல் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நாலு அஞ்சுன்னு நினைக்கிறேன், சுனாமி வந்துச்சு. கடலோரத்தில் இருக்கிற அந்த கடலை தொற்று இருக்கிற மாவட்டங்கள் எல்லாம் மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாச்சு. பக்கத்து நாடாக இருக்கிற ஸ்ரீலங்காவிலும் கூட மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியது. நம்ம என்ன நினைக்கிறோம், கடல் இல்லாத ஊர்ல நம்ம இருக்கிறோம், நம்ம தப்பிச்சோம்னு நினைக்கிறோம். உண்டா இல்லையா? இந்த நினைப்பு இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும். நல்ல வேளை கடல் நம்ம ஊர்ல இல்ல, இருந்திருந்தா அதே சுனாமி இங்கேயும் வந்திருக்கும்ல. இது ஒண்ணு. ரெண்டாவது, இது போல் இது சுனாமியில தப்பிக்கலாம், கடல் இல்ல, சுனாமியில இருந்து தப்பிச்சாச்சு. சரி, நிலநடுக்கம், அதுக்கு கடல் தேவையா? கடல் தேவையில்லை. அப்ப நிலநடுக்கத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் கடந்த கால வரலாறுகளை எல்லாம் புரட்டி பார்த்தால் இப்பொழுதும் கூட ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னால கூட சென்னையில சிறிய நில அதிர்வு ஏற்பட்டதுன்னு செய்தி வெளியானுச்சு. அதற்கு முன்னால் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் வரலாறுகள்ல நேபாளத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய நில அதிர்வின் காரணமாக நிறைய மக்கள் உயிரிழந்தார்கள், லட்சக்கணக்கான மக்கள் படுகாயமடைந்தார்கள், கோடிக்கணக்கான மதிப்பிலான சொத்துக்கள் அழிந்து போனது நிலநடுக்கத்தினால. அப்ப கடல் இருந்தா சுனாமி வரும், கடல் இல்ல தப்பிச்சோம். சரி, அப்புறம் நிலத்தை சார்ந்து வருகிற இந்த நிலநடுக்கத்துக்கு என்ன பதில்? அதுக்கு நம்மள்ட்ட பதில் இல்லை. இன்னும் அதற்கும் பதில் வேண்டுமானால் விஞ்ஞானம் சொல்கிறது, மலை சூழ, மலை சுத்தி மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் இருக்குது இல்லையா, இதற்கு நடுவில் சுனாமி நிலநடுக்கம் வர்றது குறைவு. அதாவது மலையை சுற்றி மலையை சுற்றி இருக்கிற ஊர்களில் நிலநடுக்கம் வருவது மிக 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 வாய்ப்பு குறைவுங்கிறான். அங்க இருக்கிறவனுக்கு என்ன, எனக்கு சுனாமியும் வராது, எனக்கு நிலநடுக்கமும் வராது. இதெல்லாம் சாதாரணமா இந்த மாதிரியான இன்னொரு இடங்களிலே அழிவு ஏற்படுகிற பொழுது ஒரு இது மாதிரியான இறைவனுடைய அந்த தண்டனையோ எதா இருக்கட்டும், அதை நம்ம எதுன்னு விளக்கம் கொடுக்க விரும்பல. இந்த மாதிரியான ஒரு இயற்கை சீற்றங்கள் ஏற்படுகிற பொழுது நாம் திருந்த வேண்டும் என்பதைத்தான் இறைவன் பல வசனங்கள் மூலமாக சொல்கிறான். ஆனா நம்ம என்ன பண்றோம், அதிலிருந்து வியாக்கியானம் கண்டோம், நம்மள்ட்ட சுனாமி வராது. சரி, நில நில அதிர்வு நிலநடுக்கம் அதுவும் நம்ம மலையை சுத்தி இருக்கிறோம், நமக்கு வராது. அல்லாஹ் குர்ஆன்ல எந்த அளவுக்கு சொல்கிறான் என்றால், அதை திருமறை குர்ஆன்ல நீங்க எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா சூரத்துல் அஃராஃப் ஏழாவது அத்தியாயத்தினுடைய தொண்ணூத்தி ஏழாவது வசனத்துல சொல்கிறான், அஃப அமின அஹ்லல் குரா, அந்த மக்கள் எண்ணிக்கொண்டார்களா? என்ன என்ன நினைக்கிறாங்க? எங்களுக்கு அழிவு வராது என்று அந்த மக்கள் நினைக்கிறார்களா? ஐ யஅதியஹுமுல் பஅசுனா பயாத்தன் வஹும் நாயிமூன், அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிற பொழுது அழிவு அவர்களுக்கு வந்துச்சுன்னு ஒரு இடத்துல சொல்றான். அதே அதே போன்ற வாசகத்தை கொண்டு தொண்ணூத்தி எட்டாவது வசனத்துல சொல்கிற பொழுது, அவர்கள் முற்பகல் நேரத்துல, லுகாவினுடைய நேரத்தில, வஹும் யல்அபூன், அவர்கள் விளையாண்டு கொண்டிருக்கிற நேரத்துல நாம் அவர்களை அழிப்போம் என்பதை அவர்கள் நம்பவில்லையா அல்லாஹ் கேட்கிறான். அப்ப எப்ப வேண்டுமானாலும் இறைவன் அழிக்க வேண்டும் என்றால், இறைவனுடைய தண்டனை வர வேண்டும் என்றால், இயற்கை சீற்றங்கள் பேரழிவுகள் நிகழ வேண்டும் என்றால் அதற்கு இந்த இடமோ இந்த சூழ்நிலையோ தேவையில்லை. அல்லாஹ் தர வேண்டும் என்று நாடி இருந்தால் அது எல்லா பகுதிகளுக்கும் வரும். சரி, மலையிலிருந்து எந்த ஊர் தப்பிக்க முடியும்? சுனாமியில கடல் இருக்கிற பகுதிகளுக்கு சுனாமி வந்துச்சு, நிலநடுக்கம் வரும். அதுவும் மலையை சுற்றி இருக்கிற ஊர்களுக்கு நிலநடுக்கம் வராது. இந்த மலை எப்படி வானத்துல கூரையை போட்டு கொடை பிடிச்சிட்டு நமக்கு வராம மலையை தடுக்கலாம்? ஒட்டுமொத்த ஊருக்கும் ஒரு நாட்டிற்கும் ஒரு பிரதேசத்திற்கும் மழை எப்படி தடுக்க முடியும்? மழையை கொண்டு இறைவன் எத்தனை சமூகத்தை அழித்திருக்கிறான். அப்ப அது போன்ற மழையால் ஏற்படக்கூடிய அழிவுகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அதுக்கு எந்த காரணமும் தேவையில்லை. அதுக்கு இப்ப சென்னையில நடப்பதை ஒரு மிகப்பெரிய உதாரணம். கடலும் இருந்துச்சு, நிலநடுக்கம் வரக்கும் வாய்ப்பு இருந்துச்சு. இந்த ரெண்டையும் தாண்டி மூணாவது பிரச்சனை என்ன? மழையால் ஏற்படக்கூடிய பாதிப்பு. இது ஒன்று ரெண்டா நடந்திருக்குது. நீங்கள் வரலாறை புரட்டி பார்த்தீர்கள் என்றால் ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து பத்தொன்பது வரைக்கும் ஒரு ஆய்வை எடுக்கிறார்கள். ஒரு எந்த அளவிற்கு இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்கிற ஒரு ஆய்வை எடுக்கிற பொழுது ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றுகளில் ஜல் புயல் ஒரு புயல், இந்த புயல் வந்தது. இதனால் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தானே புயல், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல நீலம் புயல், அதுக்கப்புறம் பதினாலு பதினஞ்சுகளில் வறட்சி, மிகப்பெரிய வறட்சி, தண்ணி தட்டுப்பாடு இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வரலாறு காணாத நூறு ஆண்டுகளுக்கு பின்னால் சென்னையில இப்ப எப்படி மழை பெய்யுதுங்க, இது மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே ஒரு தடவை வந்துருச்சு. அது வரலாற்றிலே குறிப்பிடுகிற பொழுது சென்னையினுடைய நூறாண்டு கால வரலாற்றில் இது மாதிரி ஒரு அழிவு இல்லைங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு எடுத்து பார்த்தீங்கன்னா வர்தா புயல், பதினேழு ஓகி புயல், பதினெட்டு கஜா புயல். அது அதுக்கு பார்த்தீங்கன்னா கடலோர மாவட்டங்கள்லையும் அந்த புயல், தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை போன்ற அந்த மற்ற அந்த மாவட்டங்களில் எல்லாம் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தியது. எல்லாத்துக்கும் நம்ம உதவி செய்தோம். ஆனால் இதுல கவனிக்கிற விஷயம் என்னவென்றால், இறைவன் இயற்கை சீற்றங்கள் இறைவனால் ஏற்படுத்தப்படுகிறது. இறைவன் தான், இறைவன் ஆடாமல் மரத்திலிருந்து ஒரு இலை கூட உதிராதுங்கிறத நம்ம ஈமான் கொண்டிருக்கோம்ல. அப்ப இதுவெல்லாம் இறைவனுடைய செயல். அப்ப நமக்கு என்ன படிப்பினை, நாம் எப்படி இதிலிருந்து மீண்டு வாழ வேண்டும் என்றால், நம்ம ஒரு அழிவு ஏற்படுகிறது, அங்க வந்துருச்சு, இங்க வரக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நாம் அதிலிருந்து எடுக்கிற ஒரே ஒரு படிப்பினை தான். ரொம்ப குரானையும் ஹதீஸையும் ஆய்வு செய்து இதற்கு ஒரு பத்து நாள் தேவைப்படும், அதுக்கு ஒரு பத்து நாள் தேவைப்படும், இதற்குண்டான ஒரு தீர்வை கொண்டு வந்து முன்னாடி வைக்கணுங்கிற மாதிரி எல்லாம் இல்லை. ஒரே ஒரு படிப்பினை, நாமும் பயந்துக்கணும், அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும்.
அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ் ஹலாலாக்கியதை ஹலால் என்றும், அல்லாஹ் எதையெல்லாம் ஹராமாக்கி இருக்கிறான் அதுவெல்லாம் நமக்கு நாமே ஹராமாக்கி கொண்டும் வாழுகிற பொழுது நமக்கு எப்படிப்பட்ட அழிவு வேணா வரட்டும், நம்ம ஏன் பயப்படணும்? நம்ம மறுமைக்கு தயாரா இருக்கிறோம்னா இங்க மழையால வரட்டும், சுனாமி வரட்டும், நிலநடுக்கம் வரட்டும், இன்னும் என்னமோ வரட்டும், எதிரி நாட்டினுடைய படையே வந்து அழிச்சிட்டு போகுது. இப்ப காஜால பாலஸ்தீனத்துல நடப்பதை போன்று வருகிறது. நாம் தயாரிப்போடு ஹலால் ஹராமை பேணி வாழ்ந்தால், அல்லாஹ்விற்கு பயந்து வாழ்ந்தால் நாம் எதற்கு அஞ்ச வேண்டும்? நம்ம எதுக்கு பயப்படணும்? ஒண்ணுமே இல்லையே. அப்ப இத்தனை விஷயங்களும் இறைவன் சொல்லுவது ஒரே ஒரு விஷயம்தான், அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு இது மாதிரியான விஷயங்கள் வருகிற பொழுது ஒரு தயாரிப்போடு இருப்பாங்கன்னா, அவ்வளவு ஒரு முன்மாதிரிங்கிறதெல்லாம் இது மாதிரியான விஷயங்களை பார்க்கிற பொழுது எல்லாத்துலயும் முன்மாதிரிங்கிறத ரசூலுல்லாஹ் நிரூபிப்பாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை நமக்கு நிரூபணமாகும். எந்த அளவுக்குன்னா சஹீஹ் புகாரில நாலாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, கான இதா ரா கைமன் அவு ரீஹன், காற்றோ அல்லது மழை பெய்வதற்கு முன்னால் வருகிற அந்த மேகங்களோ வானத்திலே தெரியும் பொழுது மக்கள் எல்லாம் என்ன நினைப்பாங்க, மழை வரப்போகுது, சந்தோஷப்படுவாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அந்த ஹதீஸ்லயே சொல்றாங்க, மக்கள் எல்லாம் சந்தோஷப்படுகிறார்கள், ஆனால் உங்களுடைய முகத்திலே மாத்திரம் ஒரு கராஹியத், ஒரு மாதிரியான வெறுப்பு உணர்வு தெரிகிறதே அல்லாஹ்வுடைய தூதரே என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள். அப்ப கேட்கும் பொழுது நபி அவர்கள் முன்னால் சென்ற வரலாறை ஒப்பிட்டு சொல்கிறார்கள், முன்னால் வாழ்ந்த சமுதாயமும் இப்படித்தான் மேகம் கருக்கள் கட்டிய பொழுது ஹாதா ஆறிலும் மும்திருனா, நமக்கு மழைதான் வரப்போகிறது என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் இறைவனுடைய அழிவு வந்தது, அதற்குத்தான் நான் பயப்படுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். முகத்துல ஒரு விதமான வெறுப்பு தெரியுது, முகத்திலே வெளிப்படுத்துறாங்க அல்லாஹ்வுடைய தூதர். மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தனியா போயெல்லாம் பண்ணல. இது மாதிரியான ஒரு நிகழ்வு ஏற்படுகிறது என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்கிற வழிகாட்டல். ரொம்ப அதிகமா அளவுக்கு அதிகமா மழை கொட்டி தீக்குது, சரி ஏதோ நடக்க போகிறது, நமக்கு மறைவான ஞானம் இல்லையே, இல்முல் கைப் அல்லாஹ் தானே இருக்கு, ஏதோ நடக்க போகிறது, நாம் தெளிவாக இருந்து கொள்ளலாம், நாம் தயாரிப்பாக இருந்து கொள்ளலாம். இவ்வளவுதான் இதுல விஷயம். அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யதார்த்தமா வாழ்ந்து காட்டினாங்க. ஒரு விதமான வெறுப்போடு இருக்கிறாங்க, மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? மழை பெய்கிறது என்றால் வீட்டுல உட்காருவோம், சூடான பலகாரங்களை போடுவோம், நல்ல மழையை ரசிப்போம். தப்பில்லை, இஸ்லாம் ரசிக்க சொல்கிறது, எதுலையுமே இஸ்லாம் தடை போடவே இல்லை. ஆனால் ரசிச்சுட்டு அடுத்து கடந்து போறோமே, அதுதானே நம்ம இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையே. ரசிக்கிறோம், ரசிக்கிற பொழுது ரசிக்கிற நேரத்துல ரசிக்கலாம், தப்பில்லை. மொத்தமாவே நம்முடைய வாழ்க்கையை விளையாட்டாக ரசிப்பதற்கு மாத்திரம் இருந்தால் இதுதான் கேள்வி, இதுதான் தவறு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரணமாக பெய்கிற மழைக்கு மேகம் அந்த கருக்கள் கட்டுவதற்கே பயந்தார்கள் என்றால் அப்போ நம்மெல்லாம் ஏமாத்துறோம்.
நம்ம அன்னைக்கு இன்னைக்கு அனுபவிக்கிறோம். நிறைய பேர் மழையில நனைகிற பழக்கம் இருக்கும். மழையில நனையும் பொழுது நிறைய பேர் வண்டி எடுத்துட்டு ஓட்டுவாங்க. அது நிறைய பேர் அதை அதனோட ஆய்வெல்லாம் தனியாவே இருக்கு. மழையை மனிதன் எந்த அளவுக்கு ரசிக்கிறான், அனுபவிக்கிறான், வண்டி எடுத்துட்டு போவாங்க. அல்லது அந்த மாதிரியான நேரங்கள்ல சூடான பான பானத்தை பரு பருகுவார்கள், சூடான சூடான பலகாரங்களை சாப்பிடுவாங்க. இதுவெல்லாம் எல்லாரும் ரசிக்கக்கூடியது. நம்ம இதோட கடந்துடுறோம். இது என்றைக்காவது யோசிச்சிருக்கிறோமா? ஒரு மழை பெய்கிறது என்றாலே அல்லாஹ்வுடைய தூதர் தயாராகிறாங்க. இன்னொரு செய்தியை பாருங்கள். அதே மாதிரியே எல்லாத்துக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னைக்கு இந்த கஜா புயல் ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து பதினெட்டு வரைக்கும் நான் சொன்ன ஜல் புயல்ல இருந்து கஜா புயல் வரைக்கும் இதை தொட்டு தானே மழை வருது. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு மழை பெய்கிறது என்றால் பாதிப்பு ஏற்படாது. சாதாரணமா நூறு வருஷத்துல மழை பெஞ்சது, பாதிப்பு ஏற்படலையே சென்னையில. ஏதோடு சேர்த்து பாதிப்பு ஏற்படுகிறது? புயல் ஏற்படுகிற பொழுது ஒரு மழை உண்டாகும் பாருங்க, அந்த மழையினால் ஏற்படுகிற பாதிப்பு தான் அதிகம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இதா அசஃபத்திர் ரீஹ், காற்று அடிக்க ஆரம்பிச்சாலே அது மாதிரி புயலுக்கு முன்னால் உள்ள நிலையிலேயே ரசூல்லா தயாராவாங்க. எப்படி தயாராவாங்க? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா வ கைரமா ஃபீஹா வ கைரமா உர்சிலத் பிஹி. இறைவா, இந்த காற்றினுடைய, சுருக்கமா சொல்றேன், இந்த காற்றினுடைய நன்மையை அவங்கள்ட்ட கேட்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அடுத்து ரசூல்லா செய்யறாங்க, வஅஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரிமா ஃபீஹா வ ஷர்ரிமா உர்சிலத் பிஹி, இதனால் வரக்கூடிய தீங்கை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். எவ்வளவு ஒரு வழிகாட்டல் அல்லாஹ்வுடைய தூதர். இன்றைக்கு சென்னையில நடந்தது என்ன? புயல் கரையை கடக்கிற பொழுது மழை அதிகமாகும், பள்ளிகளுக்கெல்லாம் விடுமுறை, பேங்குக்கெல்லாம் லீவு. இந்த புயலோடு வருகிற மழைதான் மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்துகிறது. அதனால மழையால பிரச்சனையே இல்லைன்னு சொல்ல வரல, புயல் இல்லாமல் மழை வந்தும் பிரச்சனைகள் இருக்கிறது. அதிக காரணம் எதை கொண்டு அமைகிறது என்றால் புயலோடு வரக்கூடிய மழை அதிக பாதிப்பை ஏற்படுத்துகிறது, அதிக சேதத்தை உண்டு பண்ணுவதால் இது இது மாதிரியான ஒரு விஷயம் வருகிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காற்று அடிக்க ஆரம்பிச்சோடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, யா அல்லாஹ், இதனால் இருக்கக்கூடிய நன்மையை எனக்கு கொடு, இதனால் ஏற்படுகிற தீங்கை விட்டு என்னை பாதுகாத்து அருள் புரிவாயாக அல்லாஹ்வுடைய தூதர் தன் பிரார்த்தனைக்கு தயாரானாங்க. என்ன, நம்ம இன்னைக்கு காற்று அடிக்கிற பொழுது இந்த துவாவை எத்தனை பேர் ஓதுகிறோம்? எத்தனை பேர் காற்றடித்தால், வேகமாக காற்றடித்தால், புயல் காற்றடித்தால் ஓதக்கூடிய துவாவை ஓதி இருப்போம்? யோசிச்சு பாருங்க. நம்ம இங்க உட்கார்ந்து சரி எனக்கு அது வரல அப்படிங்கிறீங்க, சரி சென்னையில வந்துச்சு, வந்த வந்த அங்க இருக்கக்கூடிய மக்கள் இதை கவனம் எடுத்து ஒரு சிலர் ஓதி இருப்பாங்க. இன்றைக்கும் ஒரு செயலை செய்பவர்களை நாம் குறையாகவோ விமர்சனமோ செய்வதில்லை. யார் செய்யாமல் இருக்கிறாங்களோ அவர்கள் திருந்த வேண்டும், அவர்கள் தங்களை தாங்களே மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்காக வேண்டித்தான் உபதேசங்கள்.
அப்ப அதை செய்திருப்பார்களா? இதுவெல்லாம் நமக்கு இந்த இந்த மாதிரியான அழிவுகளிலிருந்து நாம் பெறுகிற படிப்பினை என்னவென்றால், முதல்ல அல்லாஹ்வுக்கு பயப்படணும். அடுத்து இஸ்லாம் இதை எப்படியெல்லாம் அணுகச் சொல்கிறது, இஸ்லாம் இதை எப்படியெல்லாம் கையாளச் சொல்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேகம் கற்கள் கட்டணும்னு துவா ஓதுறாங்க, மழை காற்று அடிக்க ஆரம்பிச்சோன்னே இந்த துவா ஓதுறாங்கல்ல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தான். என்ன வாக்குறுதி கொடுத்திருந்தான்? ஒமா கானல்லாஹு லியுஅத்திபஹும் வ அன்த ஃபீஹிம். நபியே, நீ அவர்களோடு இருக்கிற வரை அவர்களை நாம் சோதி தண்டிக்க மாட்டோம், வேதனை இறக்க மாட்டோம்ட்டான். ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கிற வரை அது மாதிரி புயல்ல பாதிப்பு வந்திருக்காது. ஏன்னா அல்லாஹ்வுடைய வார்த்தை உண்மையானது. சொல்லிட்டு ஒமா கானல்லாஹு முஅத்திபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன், அவர்கள் தௌபா செய்கிற பொழுது நான் ஏன் தண்டிக்க போறேன்? நீர் அவர்களோடு இருக்கிற பொழுது நான் ஏன் அந்த மக்களை, அதாவது உன்னை தண்டிக்க போகிறேன்? அப்ப ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கும் பொழுது இன்றைக்கு இருக்கிற உதாரணத்துக்கு இந்த சுனாமியோ புயலோ நிலநடுக்கமோ எதுவுமே வந்திருக்காது, வராதுன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஆக இப்படிப்பட்ட உத்தரவாதத்தை, ஒரு பாதுகாப்பை உறுதிப்படுத்தி கொண்ட அல்லாஹுவின் தூதரே மேகம் கருக்கள் கட்டும் பொழுது பயந்தாங்கன்னா, இப்ப நமக்கு எந்த உத்தரவாதமுமே இல்லையே, நமக்கு எந்த பாதுகாப்புமே இல்லையே அல்லாஹுவை தவிர. அப்ப நம்ம எந்த மாதிரியான தயாரிப்புகள் இருக்கணும்? அப்ப நம்ம எந்த மாதிரியான ஒரு முன்னேற்பாடை நம்ம செஞ்சு வச்சிருக்கணும்? எந்த அளவுக்கு பாதிப்பு, ரயில்கள் ரத்து, அதை எவ்வளவு வியாபார ரீதியாக எவ்வளவு பொருளாதாரங்கள் நஷ்டம் அடைந்திருக்கு இந்த ஒரு பத்து பதினைந்து நாள்ல சென்னையில. விமானங்கள் வானத்திலேயே வட்டமடித்துக் கொண்டிருக்கிறது, இறங்குவதற்குண்டான சூழல் இல்லை. பெங்களூருக்கு மாத்தி விடுறான் விமானத்தை. சென்னை என்னுடைய அந்த விமான நிலையத்துல தரை இறக்க முடியாது, பெங்களூருக்கு மாத்துங்கன்னு சொல்லி பெங்களூருக்கு மாத்தினான். இதுவெல்லாம் நான் இப்ப கடந்த நாட்களிலே நாம் பார்த்த விஷயங்கள், நாம் தெரிந்து கொண்ட விஷயங்கள். இவ்வளவு கடுமையாக இருந்தது. நாம் என்ன செஞ்சோம்? நம்ம குறைந்தபட்சம் அவர்களுக்காக துவா செய்வோம். இஸ்லாம் அதையும் வழிகாட்டுதில்லை. எல்லாம் அவங்களுக்கு லேசாக்கு, அவங்க கஷ்டத்தை லேசாக்கு, வியாபாரத்துல நஷ்டப்பட்டவங்களுக்கு நீ பரக்கத்து செய், எல்லாம் துவா செய்வோம், தப்பில்லை. ஆனால் இதை நாம் அடைகிற பொழுதோ அல்லது இதை பிற மக்கள் அடைகிற பொழுதோ இது மாதிரியான செய்திகளை ஒப்பிட்டு நாம் சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? நம்ம யோசிச்சிருக்கிறோமா? ரசூலுல்லாஹ் இப்படி இருந்தாங்களே, நம்ம இன்னைக்கு எப்படி இருக்கிறோம் என்பதையாவது குறைந்தபட்சம் சிந்தித்திருக்கிறோமா? இல்லையே. ஆக இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இது மாதிரியான ஒரு அழிவுகள், ஒரு நிகழ்வுகள் ஏற்படுகிற பொழுது நாம கொஞ்சமாவது அல்லாஹ்விற்கு ஆனால் நம்மிடத்துல இருக்கிற இன்னொரு தப்பு என்னன்னா, மனிதன் அப்படித்தான், அந்த நேரத்தில் அல்லாஹ்வுக்கு பயப்படுவோம், அதுக்கப்புறம் உலக வாழ்க்கையை நோக்கி, பொருளாதாரத்தை நோக்கி, உலகத்துல கிடைக்கிற அற்ப விஷயங்களுக்காக ஓடிடுறோம். இங்கேயே ஒரு பிரச்சனை வருது, பிரச்சனை முடிகிற வரை அல்லாஹ் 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 அல்லாங்கிறோம். முடிந்ததற்கு பின்னால் யதார்த்த வாழ்க்கை, இயல்பு வாழ்க்கைன்னு சொல்லுவோம்ல, சராசரியான வாழ்க்கை, அதுக்கு போயிடுறோம்.
அல்லாஹ் தான் சொல்றான், கடலிலே அவர்கள் மாட்டி தவிக்கிற பொழுது தவுல்லாஹ் முஹ்லிசீன், கலப்பற்ற முறையில இறைவா நீதான் காப்பாற்றணும்னு கேட்பான். கரையை அடைந்ததற்கு பின்னால் அவனுடைய நிலை மாறி இருக்கிறது என்று இறைவன் குர்ஆனிலே சொல்கிறான். ஆக இதையெல்லாம் கவனத்திலே கொண்டு இனி வரக்கூடிய நாட்களில் இஸ்லாம் எப்படி அணுகச் சொல்கிறோ, துவாவோடு, பிரார்த்தனையோடு, அதை சகித்துக் கொள்கிற தன்மையோடு, பிற மக்களுக்கு வேண்டுகிற அதோடு அணுகக்கூடிய மக்களாக இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா மன் கான நபிய பதஹு வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏற்படக்கூடிய அழிவுகளால் நாம் பெறக்கூடிய பாடங்கள் என்ன என்பதை ஓரளவிற்கு குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் நாம் புரிந்து வைத்திருக்கிறோம், அறிந்து கொண்டோம் ஜும்மாவின் மூலமாக. அதே நேரத்தில் இது மாதிரியான இயற்கை சீற்றங்கள் நிகழ்கிற பொழுது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு தவறான ஒரு விஷயம் என்னவென்றால், ஒரு சுனாமியோ அல்லது ஒரு காற்றோ ஏற்படுகிற பொழுது நாம் அதை சபிக்கக்கூடியவர்களாக நிறைய மக்கள், என்ன இன்னைக்கும் வியாபாரமே போச்சு, மழை வேற வந்துருச்சு, ஒரு வியாபாரியாக மழையை மழையை மழை இல்லாமல் வியாபாரம் செஞ்சா தான் நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய ஒரு வியாபாரி, ஆனால் மழை பெஞ்சா விவசாயிக்கு நன்றாக இருக்கும், விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு. வருகிற பொழுது மழை வந்துருச்சான்னு மழையை சடைவோம், ஒரு மாதிரி கடிஞ்சுக்குவோம், ஒரு மாதிரி திட்டுவோம்னு வைங்களேன். அது நமக்கு தெரியும், நம்ம திட்டுறோமா அதை வந்து சந்தோஷமா ஏத்துக்கிறோமான்ட்டு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வேகமாக ஒரு காற்று அடிக்கிறது. காற்று அடிக்கிற பொழுது அந்த காற்றை அவர் சபிக்கிறார். மதீனாவில் நடக்கக்கூடிய செய்தி, அந்த காற்றை அவர் சபிக்கிறார். இப்ப ரசூலா சொல்றாங்களா, தல்அன்ஹா, அதை சபிக்காதீர்கள், ஃபைன்னஹா மஅமூர், அதற்கு என்ன ஏவப்பட்டதோ அந்த காற்று அதனுடைய வேலையை செய்கிறது, ஏவியவன் இறைவன். அதனால இது மாதிரியான ஏதாவது சீற்றங்களோ வேற ஏதாவது ஏற்படுகிற பொழுது அந்த சஹாபிக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, அவருடைய ஆடை மேல போயிருது. ஒரு சும்மா சபிக்கல, வந்துருச்சு காத்து வந்துருச்சுன்ட்டு அடிச்ச காற்றில் அவருடைய ஆடை மேல நோக்கி போயிருச்சு. ஆடை விலகிய உடனே அந்த கோபத்துல அந்த காற்றை சபிக்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதை சபிக்காதீங்க, அதற்கு என்ன ஏவப்பட்டிருக்கிறதோ, அல்லாஹ் அதற்கு என்ன கட்டளையிட்டானோ அதைத்தான் அந்த காற்று செய்திருக்கிறது, அதனால் நீங்கள் சபிக்க வேண்டாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப என்ன மாதிரியான அழிவுகளோ வந்துச்சுனாலும் அதை பொறுமையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். சரி, அல்லாஹ் நம்மை சோதிக்கிறான். அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்தல் யப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. அல்லாஹ் நம்மை சோதிக்கிறான், இந்த உலகம் ஒரு சோதனை கூடம், சரி பொறுத்துக் கொள்வோம். வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத், தொழுகை மற்றும் பொறுமையின் மூலமா அல்லாஹ்விடத்துல உதவி தேடுங்கள். இதை பொறுத்துக் கொள்கிற, அதை ஏற்றுக்கொள்கிற மனநிலை பாதிக்கப்படுறாங்க பாருங்க, அந்த மக்களுக்கு வர வேண்டும். ஆனால் ரொம்ப சிரமம்.
நம்ம இங்க உட்காந்து பேசலாம், நமக்கு அந்த பாதிப்பு இல்லை. நான் பேசுறேன், எனக்கு அந்த பாதிப்பு இல்லை, நீங்க கேட்கறீங்க, உங்களுக்கு அந்த பாதிப்பு இல்லை. ஆனால் பாதிக்கப்பட்டு நிற்கிற மக்கள் இருக்கிறார்களே, அவர்கள் இதை ஏற்றுக்கொள்கிற பொழுது அவர்களுக்கு உண்டான கூலியே வேற அல்லாஹ்விடத்துல, அவருக்கு உண்டான தர்ஜாவே அல்லாஹ்விடத்துல வேறு மாதிரியா இருக்கும். ஏன்னா அது அவங்க தான் அனுபவிக்கிறாங்க. சரி, இஸ்லாம் பொறுத்து கொள்ள சொல்கிறது, சகித்துக் கொள்ள சொல்கிறது, சரி சபிக்க கூடாது, சரி நான் ஏற்றுக்கொள்கிறேன், ஏத்துக்கிறாங்க பாருங்க, அது ரொம்ப பெரிய விஷயம். அதே நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி அழிவுகள் இருக்குல்ல, இது இதை விட இந்த சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், இந்த மாதிரியான நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி அறிவிக்கக்கூடிய செய்திகளிலே நம்மால் பார்க்க முடிகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய அந்த முகம் மாறிடும். முகம் மாறி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னே தெரியல. உடனே பள்ளிவாசலுக்கு போறாங்க. இந்த சூரிய கிரகணத்தின் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கிரகணம் பிடிச்ச உடனே ரசூலுல்லாஹ்வுடைய முகம் மாறுகிறது. முகம் மாறிய உடனேயே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளியை நோக்கி போகிறார்கள். அதுக்கு முன்ன வீட்டில் நடக்கிற நிகழ்வை அறிவிக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் முன்னாடி போறாங்க, பின்னாடி வராங்க. பதட்டமா ஒரு மனிதன் இருந்தா எப்படி இருப்பாங்க, அது மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி போறாங்க, பின்னாடி வராங்க. இது மாதிரியான நிகழ்வே அந்த இடத்துல நடந்து கொண்டிருக்கிற பொழுது அதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிற பொழுது எப்படி சொல்கிறார்கள் என்றால், ஒரு விதமான பதட்டத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஆளாயிட்டாங்க. உடனே பள்ளியை நோக்கி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போனார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். போய் ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க? அல்லாஹ்வை திக்ர் செய்யறாங்க, துவா செய்யறாங்க, தௌபா செய்யறாங்க. இதுவெல்லாம் ஒரு விதமான நமக்கு வழிகாட்டல், மறைமுகமாக அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வழிகாட்டுகிற விஷயங்கள். ஒரு பிரச்சனை, ஒரு நிகழ்வு அந்த மாதிரி ஏற்படுகிறது என்றால் பள்ளியை நோக்கி விரைய வேண்டும், துவா செய்ய வேண்டும், திக்ரு செய்ய வேண்டும், தௌபா செய்ய வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த பகுதிகளில் எந்த நிகழ்வு ஏற்பட்டாலும் சரி, அல்ல எந்த பகுதியிலே இருந்தால் அவர்களுக்கு உண்டான துவா செய்யக்கூடிய மக்களாகவும், நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும் என்றால் அதை பொறுத்து கொண்டு நாளை மறுமையிலே அதற்கு பகரமாக இறைவனிடத்திலே சொர்க்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக இறைவன் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.